PL Ramasamy Gurusamy துணையோடு நாங்கள் எல்லாம் சபரிமலை ஐயப்பனை காண சென்றோம். சபரிமலை ஐயப்பனை காண சென்றோம். பிரம்மாண்ட பூசையிட்டு இருமுடைய கட்டிக்கிட்டு கொல்லம் ரயிலேறி நாங்கள் சென்றோம். கொல்லம் ரயிலேறி நாங்கள் சென்றோம். PL Ramasamy Gurusamy Valliyappa Gurusamy Senthilnatha Gurusamy Solaiyan Gurusamy Senthilnatha Gurusamy Solaiyan சாமி. நால்வரையும் வணங்கிக்கிட்டு திருவொற்றியூர் சத்திரத்தின் முருகனோட துணையோட கிளம்பினோமே. நாங்க முருகனோட துணையோட கிளம்பினோமே. தாம்பரத்தில் ரயிலேற வைத்திருக்கும் சுமையோடு ஸ்நாக்ஸ் என்ற சுமையும் சேர்ந்து விட, நல்ல ஸ்நாக்ஸ் என்ற சுமையும் சேர்ந்து விட, எதை எப்போ உண்பதென்று தெரியாமல் நாங்கள் எல்லாம் பல ஸ்நாக்ஸை ஊர் ஊராய் தூக்கிச் சென்றோம். பல ஸ்நாக்ஸை ஊர் ஊராய் தூக்கிச் சென்றோம். ரயில் நிலையம் வந்ததுமே பஸ் ஏறி பேட்டை துள்ள நாங்கள் எல்லாம் எருமேலி நோக்கி சென்றோம். நாங்கள் எல்லாம் எருமேலி நோக்கி சென்றோம். வண்ண வண்ண பொடி பூசி பேட்டை துள்ளி நாங்கள் எல்லாம் பெரியதொரு குழுவாக மேளத்தோடு, பெரியதொரு குழுவாக மேளத்தோடு. இரவுக்கு இட்டலி காலைக்கு சப்பாத்தி உண்டுக்கிட்டு காலை கட்டி நாங்கள் சென்றோம். உண்டுக்கிட்டு காலை கட்டி நாங்கள் சென்றோம். குழந்தை சாமி கன்னி சாமி மாளிகைப்புறம் எல்லாம் ஆடிக்கிட்டு சரங்குத்தி எடுத்து வந்தோம். நாங்கள் ஆடிக்கிட்டு சரங்குத்தி எடுத்து வந்தோம். வாவரையும் கும்பிட்டு தர்மசாஸ்தாவையும் கும்பிட்டு பகவதிக்கு மாலை சாத்தி நாங்கள் நின்றோம். பகவதிக்கு மாலை சாத்தி நாங்கள் நின்றோம். பேரை சொல்லி வெடி வெடிச்சு பெருவழி பாதையைத்தான் சின்ன பாதை சாமி நாங்கள் பார்த்து நின்றோம். சின்ன பாதை சாமி நாங்கள் பார்த்து நின்றோம். இட்டலியை எடுத்துக்கிட்டு பெருவழி பாதையிலே சாமி எல்லாம் போன பின்னே நாங்கள் எல்லாம், சாமி எல்லாம் போன பின்னே நாங்கள் எல்லாம் அழுதா நதி தீர்த்தத்தையே பார்த்து விட்டு நாங்கள் எல்லாம் முக்குழியை நோக்கி வந்தோம் ஐயா. முக்குழியை நோக்கி வந்தோம் ஐயா. முக்குழியில் டீ காபி பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கட்டஞ்சாயா கருப்பு காப்பி வேண்டியதை நாங்கள் குடித்தோம். முக்குழியில் டீ காபி பூஸ்ட் ஹார்லிக்ஸ் கட்டஞ்சாயா கருப்பு காப்பி வேண்டியதை நாங்கள் குடித்தோம். கருப்பு காப்பி வேண்டியதை நாங்கள் குடித்தோம். முக்குழியில் காய் நறுக்கி கேரளத்து புட்டுண்டு வாழைப்பழத்தை பறித்து பறித்து நாங்கள் உண்டோம். வாழைப்பழத்தை பறித்து பறித்து நாங்கள் உண்டோம்.
குலோப் ஜாமுன் தேன் கூழல் மாவுருண்டை மகாராஜா ஸ்வீட்டோடு சாண்ட்விச்சும் கண்டோம் ஐயா. ஸ்வீட்டோடு சாண்ட்விச்சும் கண்டோம் ஐயா. முக்குழியில் பல பூரி மெதுவடை மசால் வடை என்றுதான் உண்டுண்டு நாங்கள் நின்றோம். என்றுதான் உண்டுண்டு நாங்கள் நின்றோம். சாமிகளும் சமைத்தார்கள் மணமாக குணமாக எப்போது சாப்பிடுவோம் என்றிருந்தோம். நாங்கள் எப்போது சாப்பிடுவோம் என்றிருந்தோம். லட்சுமி அம்மா கோயிலிலே சரவிளக்கை ஏற்றி வைத்து பஜனை பாட்டு நாங்கள் எல்லாம் அர்ச்சனை செய்தோம். பஜனை பாடி நாங்கள் எல்லாம் அர்ச்சனை செய்தோம். அன்னதான நேரத்திலே அழகழகாய் பரிமாறி கேரளத்து மக்களையே கவர்ந்து விட்டோம். நாங்கள் கேரளத்து மக்களையே கவர்ந்து விட்டோம். செட்டி நாட்டு வத்தலோடு வடகத்தையும் வறுத்தெடுத்து வகை வகையாய் நாங்கள் சோறும் உண்டோம். வகை வகையாய் நாங்கள் சோறும் உண்டோம். பம்பையிலே தீர்த்தமாடி பரம்பரைக்கே வேண்டிக்கிட்டு கன்னி மூல கணபதியை வணங்கி நின்றோம். நாங்கள் கன்னி மூல கணபதியை வணங்கி நின்றோம். பந்தல ராஜனையும் பார்த்துவிட்டு நாங்கள் எல்லாம் காப்பி டீ ஜூஸும் குடித்து சென்றோம். காப்பி டீ ஜூஸும் குடித்து சென்றோம். இருமுடியை இன்பமாக சுமந்துக்கிட்டு நாங்கள் எல்லாம் இசைபாடி சரணஞ்சொல்லி மலையேறினோம். இருமுடியை இன்பமாக சுமந்துக்கிட்டு நாங்கள் எல்லாம் இசைபாடி சரணம் சொல்லி மலையேறினோம். 18ஆம் படி போலே 18 ஷெட் நம்பர் பார்த்து பார்த்து நாங்கள் எல்லாம் ஏறி சென்றோம். பார்த்து பார்த்து நாங்கள் எல்லாம் ஏறி சென்றோம். மலையேறி வருகையிலே மணிகண்டா உன் நினைவே மனமெல்லாம் பெருகுவதை நாங்கள் கண்டோம். மனமெல்லாம் பெருகுவதை நாங்கள் கண்டோம். மணியோசை கேட்டுக்கிட்டு தென்னங்கண்ண பார்த்துக்கிட்டு தேகமெல்லாம் சிலிர்த்திடவே நாங்கள் வந்தோம். தேகமெல்லாம் சிலிர்த்திடவே நாங்கள் வந்தோம். 18ஆம் படிகளையே தொட்டு தொட்டு கும்பிட்டு படியேறி பக்தியோடு நாங்கள் வந்தோம். படியேறி பக்தியோடு நாங்கள் வந்தோம். மணிவடிவில் மணிகண்டா உன்னையும் பார்த்து கொடிமரத்து குதிரையை பார்த்து வந்தோம். நாங்கள் கொடிமரத்தில் குதிரையை பார்த்து வந்தோம். கன்னி மூல கணபதியை நாகராஜா சாமியை வணங்கியே மணிகட்டும் இடத்தை பார்த்தோம். வணங்கியே மணிகட்டும் இடத்தை பார்த்தோம். மணி எடுக்க நிற்போரை தேங்காய் உருட்டி வருவோரை நட்சத்திரம் பேர் பூஜை செய்வோரை பார்த்து நின்றோம். நட்சத்திர பேர் பூஜை செய்வோரை பார்த்து நின்றோம். மணிகண்டா உன் பாடசாலை பார்த்து நாங்கள் பரவச நிலையை அடைந்து விட்டோம். பரவச நிலையே அடைந்து விட்டோம்.
மணிகண்டா உன் சந்நிதியில் உன்னையே தரிசித்து உலகத்தை நாங்கள் மறந்து நின்றோம். எங்கள் உலகத்தை நாங்கள் மறந்து நின்றோம். அழகான குழந்தை ஒன்று சிலை வடிவில் அமர்ந்துகிட்டு சிரித்து சிரித்து அழைப்பதையே நாங்கள் கண்டோம். சிரித்து சிரித்து அழைப்பதையே நாங்கள் கண்டோம். மேல் சாந்தியின் ஆசியை பெற்றுக்கிட்டு தென்னங்கன்று நட்டு விட்டு மணி கட்டினோம். நாங்கள் தென்னங்கன்று நட்டு விட்டு மணி கட்டினோம். மலர் பூஜை படி பூஜை நெய் அபிஷேகம் எல்லாமும் மலை மேலே நடக்கின்றதே. எல்லாமும் மலை மேலே நடக்கின்றதே. மணிகண்டா நீ சிரித்து மக்கள் நாங்கள் நினைத்ததெல்லாம் நடத்துகின்றாய் மலை மேலே ராஜாவாக. நடத்துகின்றாய் மலை மேலே ராஜாவாக. மறுநாளாம் காலையிலே மணிகண்டா உனை வணங்கி மலையை விட்டு கீழிறங்கி நாங்கள் வந்தோம். மலையை விட்டு கீழிறங்கி நாங்கள் வந்தோம். நிலக்கல் வந்து நாங்க சுகமாக பஸ் ஏறி மதியத்தில் மனமாக விருந்தும் உண்டோம். மதியத்தில் மனமாக விருந்தும் உண்டோம். ஆரியங்காவு ஐயாவை வழியினிலே நாங்கள் எல்லாம் ஆனந்தமாய் தரிசித்து வந்தோம் ஐயா. ஆனந்தமாய் தரிசித்து வந்தோம் ஐயா. ஆழ்வார் திருநகரி வடை போண்டா சம்சாவோடு டீ காப்பி அருந்திக்கிட்டு வந்தோம் ஐயா. நாங்கள் டீ காப்பி அருந்திக்கிட்டு வந்தோம் ஐயா. திருச்செந்தூர் வந்தடைந்து அருமையான உணவுண்டு தூங்கச் சென்றோம் காலையிலே கடலாடவே. தூங்கச் சென்றோம் காலையிலே கடலாடவே. கடலாடி நாழி கிணறாடி நாங்கள் எல்லாம் தங்கமான முருகனையே பார்த்தோம் ஐயா. தங்கமான முருகனையே பார்த்தோம் ஐயா. நெடுங்கூடி முத்தண்ணன் நேர்த்தியாக சமைத்த உணவை ஆசையாக நாங்கள் உண்டோம் ஐயா. உணவை ஆசையாக நாங்கள் உண்டோம் ஐயா. இடியப்பம் கோஸ்மல்லி வெள்ளை பணியாரம் துவையலும் உக்ரா வடையோடு பாயாசமாம். உக்ரா வடையோடு பாயாசமாம். தரிசனத்தை முடிச்சுக்கிட்டு மதியத்தில் விருந்துண்டு மீட்டிங்கும் முடித்து நாங்கள் கிளம்பினோமே. தரிசனத்தை முடிச்சுக்கிட்டு மதியத்தில் விருந்துண்டு மீட்டிங்கும் முடித்து நாங்கள் கிளம்பினோமே. மீட்டிங்கும் முடித்து நாங்கள் கிளம்பினோமே. மீட்டிங்கில் சிறப்பாக சேவை செய்த சாமிகளை சேர்த்துதான் ஓரிடத்தில் பாராட்டினோம். நாங்கள் சேர்த்தேதான் ஓரிடத்தில் பாராட்டினோம். திருநெல்வேலி வந்தடைந்து அல்வா சிப்ஸ் வாங்கிக்கிட்டு நெல்லையப்பர் அருளோடு கிளம்பினோமே. நாங்கள் நெல்லையப்பர் அருளோடு கிளம்பினோமே. திருநெல்வேலி ரயிலடியில் ஸ்நாக்ஸ் பாக்கெட் வாங்கி தந்து திருவிழாவை பயணம் தொடர்ந்ததுவே.
திருநெல்வேலி ரயிலடியில் ஸ்நாக்ஸ் பாக்கெட் வாங்கி தந்து திருவிழாவை பயணம் தொடர்ந்ததுவே. நல்ல திருவிழாவை பயணம் தொடர்ந்ததுவே. மகிழ்ச்சியோடு ரயிலேறி மணிகண்டா உனை காண மறுபடியும் வருவதற்கு திட்டமிட்டோம். ரயிலில் நாங்கள் மறுபடியும் வருவதற்கு திட்டமிட்டோம். அழகு வேலன் குழுவினிலே ஐயப்பா உன்னை நாங்கள் ஆனந்தமாய் அற்புதமாய் கண்டு விட்டோம். நாங்கள் ஆனந்தமாய் அற்புதமாய் கண்டு விட்டோம். அழகு வேலன் குழுவினிலே வந்ததனால் நாங்கள் எல்லாம் அழகாக அறிவாக மாறிவிட்டோம். நாங்கள் அழகாக அறிவாக மாறிவிட்டோம். அழகு வேலன் குழுவினிலே ஐயப்பா உன்னை நாங்கள் ஆனந்தமாய் அற்புதமாய் கண்டு விட்டோம். ஆனந்தமாய் அற்புதமாய் கண்டு விட்டோம். அழகு வேலன் குழுவினிலே வந்ததனால் நாங்கள் எல்லாம் செல்வந்தராக மாறிவிட்டோம். செல்வந்தராக மாறிவிட்டோம். அழகு வேலன் குழுவினிலே வந்ததனால் நாங்கள் எல்லாம் ஸ்பான்சரும் செய்ய துணிந்து விட்டோம். ஸ்பான்சரும் செய்ய துணிந்து விட்டோம். அழகு வேலன் குழுவினிலே சாப்பிட்டு வந்ததனால் 2 கிலோ வெயிட்டும் ஏறி விட்டோம். அழகு வேலன் குழுவினிலே சாப்பிட்டு வந்ததனால் 2 கிலோ வெயிட்டும் ஏறி விட்டோம். நாங்கள் 2 கிலோ வெயிட்டும் ஏறி விட்டோம். அழகு வேலன் குழுவினிலே வந்ததனால் எங்கள் வீட்டுக்கு ஐயப்பா நீயும் விரும்பி வந்தாய். அழகு வேலன் குழுவினிலே வந்ததனால் எங்கள் வீட்டுக்கே ஐயப்பா நீயும் விரும்பி வந்தாய். ஐயப்பா எங்கள் வீட்டுக்கே நீயும் விரும்பி வந்தாய். பல நாளும் உனை வேண்டி ஐயப்பா நாங்கள் எல்லாம் அழகுவேலன் குழுவினிலே வரவும் வேண்டும். அழகுவேலன் குழுவினிலே வரவும் வேண்டும். மீண்டும் மீண்டும் வர வேண்டும். அழகுவேலன் குழுவினிலே மணிகண்டா உன்னை நாடி வரவும் வேண்டும். மணிகண்டா உன்னை நாடி வரவும் வேண்டும். அழகுவேலன் குழுவினிலே வந்திடவே ஐயப்பா ஆயிரமாம் கோடி மக்கள் ஆசை கொள்வார். அழகுவேலன் குழுவினிலே வந்திடவே ஐயப்பா ஆயிரமாம் கோடி மக்கள் ஆசை கொள்வார். ஆயிரமாம் கோடி மக்கள் ஆசை கொள்வார். அழகுவேலன் குழுவினிலே அனைத்துமே சிறப்பாக நடக்குதங்கே நாங்கள் எல்லாம் அனுபவித்தோம். நடக்குதங்கே நாங்கள் எல்லாம் அனுபவித்தோம். அழகுவேலன் குழுவினிலே வேலை செய்ய அனைவருமே ஆர்வமாய் எப்போதும் இருக்கார்களே. ஆர்வமாய் எப்போதும் இருக்கார்களே. அழகுவேலன் குழுவினிலே ஸ்பான்சர் செய்ய ஆசையோடு 1000 பேர் வருவார்கள் கியூவில் நின்று. அழகுவேலன் குழுவினிலே ஸ்பான்சர் செய்ய ஆசையோடு 1000 பேர் வருவார்கள் கியூவில் நின்று. 1000 பேர் வருவார்கள் கியூவில் நின்று. ID card ticket room book செய்வதற்கும் திறனாக பல பேரும் இருக்கின்றார்கள்.
திறனாக பல பேரும் இருக்கின்றார்கள். அழகு வேலன் குழுவினிலே நாங்கள் எல்லாம் தினம் தினமும் மணிகண்டா உன்னை உணர்ந்தோம் ஐயா. அழகு வேலன் குழுவினிலே தினம் தினமும் நாங்கள் எல்லாம் மணிகண்டா உன்னை உணர்ந்தோம் ஐயா. எங்கள் மணிகண்டா உன்னை உணர்ந்தோம் ஐயா. மணிகண்டா உன்னை கண்டு மனமெல்லாம் மகிழ்ந்து கொண்டு மறுபடியும் அழகுவேலன் குழுவில் வருவோம். மறுபடியும் அழகுவேலன் குழுவில் வருவோம். நீண்டாயுள் நிறை செல்வம் எல்லாமும் பெற்றேதான் அழகுவேலன் குழுவினரும் வாழ்ந்திடணும். நீண்டாயுள் நிறை செல்வம் எல்லாமும் பெற்றேதான் அழகுவேலன் குழுவினரும் வாழ்ந்திடணும். குருசாமி முதலாக கன்னிசாமி வரையிலுமே அனைவருமே நினைத்ததெல்லாம் நடத்துகின்றாய். அனைவருமே நினைத்ததெல்லாம் நடத்துகின்றாய். PL Ramasamy Gurusamy Valliyappa Gurusamy Senthilnatha Gurusamy Solaiyan Gurusamy Senthilnatha Gurusamy Solaiyan Gurusamy. நால்வரோடு சேர்ந்து விட்டால் நாளெல்லாம் மகிழ்ச்சியாம். நமக்கு ஜென்ம சாபல்யமாம். நமக்கு ஜென்ம சாபல்யமாம். ஆனந்தமாய் பாடுகிறேன், ஆடி பாடி வாழ்த்துகிறேன், அனைவருமே கை கோர்க்க வாருங்களேன். ஆனந்தமாய் பாடுகிறேன், ஆடி பாடி வாழ்த்துகிறேன், அனைவருமே கை கோர்க்க வாருங்களேன். அனைவருமே கை கோர்க்க வாருங்களேன். ஐயப்பன் அருளோடு அழகுவேலன் குழுவோடு அற்புதமாய் வாழ்ந்திடவே வாருங்களேன். ஐயப்பன் அருளோடு அழகுவேலன் குழுவோடு அற்புதமாய் வாழ்ந்திடவே வாருங்களேன். நீங்கள் அற்புதமாய் வாழ்ந்திடவே வாருங்களேன்.